வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோ பார்த்தேன் நான். அந்த வீடியோவில் என்னென்னா, அவர் நகை வச்சிருக்காரு பேங்க்கில். நகை வச்சு நகை கடன் வாங்கியிருக்காரு. அதை திருப்ப போகும்போது, அந்த நகை வாங்கும்போது பணத்தை கட்டி நகையை திருப்பும் போது பார்த்தா, இவர் வச்ச நகைக்கும் அங்கே வாங்கின நகைக்கும் வித்தியாசம் இருந்திருக்கு. அது அங்கே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க எப்படி சால்வ் பண்ணாங்கன்னு தெரியல, அதை நம்ம விட்டுருவோம். ஆனால் இது மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, நம்ம வச்ச நகை கரெக்டாக தான் நமக்கு திருப்பி கொடுக்குறாங்களா, சரியான அளவில் தான் திருப்பி கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு நாம் ஒரு முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னா, முன்னெச்சரிக்கை எப்படி இருக்கலாம் அப்படின்னா, நீங்கள் என்னென்ன நகை வைக்கிறீங்களோ அந்த நகையை எல்லாம் ஒன்றா வச்சு அது ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ நீங்கள் திருப்பும் போதும் அந்த ஃபோட்டோ பார்த்து இது இந்த இத்தனை நகை வச்சோம், இந்த நகை இங்கே இருக்குது அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். எந்த பிரச்சனையும் வராது. அப்படி உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்க முடியலன்னா நீங்கள் ரெண்டாவது என்ன பண்ணலாம், ஃபோட்டோ எடுக்க முடியாத ஒரு நிலைமை வந்துடுச்சுன்னு வச்சுங்க, எடுக்க முடியல. அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் என்னென்ன நகை வச்சிங்களோ அந்த நகையை அதை எழுதிக்கலாம். இப்போ சப்போஸ் நெக்லஸ்னால் ஒரு நெக்லஸ் 1, செயின் 2, இது மாதிரி என்ன வச்சிங்களோ அது எத்தனை வச்சிங்களோ அது எழுதிக்கலாம். மொத்த நகை எவ்வளோன்னு எழுதிக்கணும். ஏன்னா சில சமயம் அவங்க திருப்பி கொடுக்கும்போது ரொம்ப சின்ன ஒரு நகையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அந்த பையுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இருந்துச்சுனாக்கா அது அவங்களுக்கும் தெரியாமல் போயிடும், உங்களுக்கும் தெரியாமல் போயிடும், வீணாக நஷ்டம், வீணாக நம்ம லாஸ் ஆயிடணும். அதனால் சின்ன நகை இருக்கிறது நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால் அவங்கக்கிட்ட எத்தனை நகை அப்படி வைக்கிறோமோ அந்த நகையை எழுதிக்கிங்க. 6 நகை வச்சா 6 நகை, 5 நகைன்னா 5, இது மாதிரி எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்தது இன்னொரு இது என்னென்னா டோட்டல் வெயிட்டு. இப்போ நீங்கள் நகை வைக்கிறீங்கன்னாக்கா அந்த நகை loan போடும்போது டோட்டல் வெயிட் எவ்வளோ சார், நகையினுடைய வெயிட் எவ்வளோ சார் நாங்கள் அப்ரைசர்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த வெயிட் அவர் சொல்லிடுவார். இவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவார். அந்த வெயிட்டையும் நீங்கள் குறித்து வச்சுக்கணும். அந்த வெயிட் நீங்கள் கண்டிப்பாக குறித்து வச்சுக்கணும். அப்போ அப்படி குறித்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் நாளைக்கு திருப்பும் போது மறுபடியும் அந்த வெயிட் போட்டு தான் அவங்க கொடுப்பாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சு வெயிட் போட்டு பாருங்கள் இவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்னு தான் கொடுப்பாங்க. சப்போஸ் அவங்க வெயிட் போடாமல் கொடுத்தாங்கன்னா, சார் கொஞ்சம் வெயிட் போட்டு பாருங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வெயிட் போட்டு காமிப்பாங்க. வெயிட் போட்டு காமிக்கும் போது அந்த வெயிட்டும் நீங்கள் வைக்கும் போது நீங்கள் குறித்து வச்சுருக்க வெயிட்டும் சரியாக இருக்குதான்னு பார்க்கணும், அது டேலி ஆகுதான்னு பார்க்கணும்.
டேலி ஆகும். இருந்தாலும் அது நம்ம முன்னெச்சரிக்கையாக பார்க்குறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மூணு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சிங்க. அடுத்தது எத்தனை உருப்படி, அதாவது எத்தனை நகைங்க இருக்குது அப்படின்ட்டு கவுண்ட் பண்ணி வச்சிங்க. இதெல்லாம் குறித்து வச்சிங்க. அதுக்கு அடுத்தது கடைசியாக வந்து நீங்கள் டோட்டல் வெயிட் எவ்வளோன்றதையும் குறித்து வச்சிங்க. இப்படி குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நகை திருப்பும் போது சரியான நகையை நீங்கள் சரியாக திருப்பிக்கலாம். எந்த பிரச்சனையும் வராது, எந்த கான்ஃப்ளிக்ட்டும் உங்களுக்கு நடுவில் வராது. இது குறைஞ்சிருக்குது, அதிகமாக இருக்குது அப்படின்ற பிரச்சனை வராது. ஸோ இது ஒரு எச்சரிக்கை வீடியோ தான், விழிப்புணர்வு வீடியோ. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.